40 நாட்கள்,
40 வார்த்தைகள். இன்று
14வது நாள்.
Today's word.
அஞ்சிக்கை.
என்ன அஞ்சிக்கையா?
ஃபைவ் ஹேண்ட்ஸ் இல்ல, அஞ்சிக்கை என்று சொல்லி வேதாகமத்தில் ஒரே ஒரு முறை பயன்படுத்தப்பட்டதான ஒரு வார்த்தை உண்டு. அஞ்சிக்கை என்று சொன்னால் திரும்பு என்று பொருள் பெறும், ரிட்டர்ன். அநேக தீர்க்கதரிசிகள் தங்களுடைய போதனைகளிலே கர்த்தர் பக்கமாக மக்கள் திரும்ப வேண்டும் என்பதை வலியுறுத்தி பிரசங்கித்ததை நாம் தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலே தெளிவாக வாசிக்க முடியும். குறிப்பாக ஓசியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து கர்த்தர் பக்கமாக அவர்கள் முழுவதுமாக திரும்ப வேண்டும் என்பதை தெளிவாக போதிக்கின்றார். ஓசியா 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்திற்கு பின்பதாக திரும்பி ஓடாதபடி கர்த்தர் பக்கமாக திரும்பி கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.